அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ரமலான் மாத லுகர் தொழுகைக்கு பிறகு ஹதீஸ் வகுப்பிலே நாம் அனைவரும் பங்கெடுத்திருக்கிறோம். இந்த ஹதீஸ் வகுப்பில் நற்பண்புகள் என்ற தலைப்பின் கீழ் தொடர்ச்சியாக இஸ்லாம் சொல்லித்தந்த நற்பண்புகளை குறித்து நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் கோபப்படுதல் என்ற ஒரு பண்பு, இந்த பண்பை பொறுத்தவரை இது ஒரு சில நேரங்களில் நற்பண்பாகவும் பார்க்கப்படுகிறது, ஒரு சில வேளைகளில் இது தீய பண்பாகவும் பார்க்கப்படுகிறது. அப்ப பக்குவத்தோடு எந்த இடத்தில் கோபப்பட வேண்டுமோ அந்த இடத்தில் கோபப்படுவதை இஸ்லாமிய மார்க்கம் ஆர்வமூட்டுகிறது, அறிவுறுத்துகிறது. சில இடங்கள் கோபப்பட வேண்டிய அவசியமே இருக்காது, அல்லது கோபப்படுவதனால் அங்கு பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளாக இருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலைகளில் நேரங்களில் கோபப்படுவதை கட்டுப்படுத்தி கொண்டு கோபத்தை அடக்கி கொண்டு நடக்க வேண்டும் என்பதையும் மார்க்கம் நமக்கு பல இடங்களில் நினைவுபடுத்துகிறது. இப்ப இப்ப நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்றால், அவசியமற்ற இடங்களில் அல்லது அவசியம் இருந்தால் கூட பின்விளைவுகளை யோசித்து நாம் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ள கூடிய இடத்துல இருக்கணும். எந்த அளவிற்குன்னா, இன்னைக்கு அதிகமாக கோபப்படக்கூடிய சூழ்நிலைகள் கணவன் மனைவி என்ற அந்த உறவுக்கு மத்தியில் நடக்கும். கணவன் செய்யக்கூடிய ஒரு சில தவறுகள் மனைவிக்கு அதிகப்படியான கோபத்தை ஏற்படுத்தி விடலாம், அல்லது மனைவி செய்யக்கூடிய ஒரு சில பிழைகள் தவறுகள் கணவனுக்கு அதிகப்படியான ஒரு கோபத்தை ஏற்படுத்தி விடலாம். இந்த கோபத்தினுடைய விளைவு என்னவாகும் என்றால், சில நாட்கள் அவர்கள் பேசாமல் இருப்பதோடு, பிள்ளைகளுக்கு ஒரு தீமையான கல்வியை கற்றுக் கொடுப்பதோடு, அது இன்னும் அதிகரிக்கிறது என்று சொன்னால் இன்னும் கூடுதலான பல பிரச்சனைகளை, பல்வேறு வகையான சங்கடங்களை எல்லாம் குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் ஏற்படுத்தக்கூடியதும் நடக்கிறது. அதை கடந்து பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் மத்தியில ஒரு கோப சூழ்நிலை, சகோதர சகோதரிகளுக்கு மத்தியில், இப்படி எத்தனையோ பல உறவுகளுக்கு மத்தியில் கோபப்பட்டு பிளவுண்டு சண்டை சச்சரவுகளுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகளில் முஸ்லிம் சமூகத்தவர்களும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்ப இது குறித்து மார்க்கம் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள், லைஸ ஷதீது பிஸ்ஸுரா, கோபம் வரும் பொழுது பிறரை அடித்து வீழ்த்துபவன் இருக்கிறானே அவன் வீரன் கிடையாது. அல்லாஹ்வின் பார்வையில இவர்களை அல்லாஹ் வீரனாக பார்க்கிறதே கிடையாது. எனக்கு கோபம் வந்துருச்சு, நான் ஒரு பத்து பேரை அடிக்க போறேன் அப்படின்னு ஒருத்தன் அடிக்கிறான்னு வைங்க, உடனே அருவாளை தூக்குறதும் கத்தியை தூக்குறதும் ஆயுதங்களை எடுத்துட்டு யார் மீது கோபம் வந்ததோ அந்த நபர் மீது பலவந்தமாக தாக்குதலை ஏற்படுத்துவதை உலகம் அதை வீரத்தனமாக பார்க்கிறது. அல்லாஹ் அவனை வீரன் வீரனா பார்க்கல. அவன் என்னப்பா வீரன், அடிக்க தெரிஞ்சுட்டு அவன் வீரனா? அடிக்க தெரிந்ததுனால ஒரு மனிதனை வீரனாக பார்க்கணும்னா யாரெல்லாம் அதற்காக வேண்டி பயிற்சி பெற்றார்கள் அவர்கள் எல்லாம் வீரர்கள் ஆயிடுவாங்க. பயிற்சி பெறாதவர்கள் எல்லாம் கோழைகள் என்று ஆகிவிடும். இப்ப இவங்க வீரர் கிடையாது.
அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். உண்மையான வீரர்கள் யார் தெரியுமா? கோபம் ஏற்படுவதற்கு நியாயம் இருக்கும் உங்கள்கிட்ட, கோபம் ஏற்படுவதற்கு சூழ்நிலையும் இருக்கும் உங்கள்கிட்ட. அப்படிப்பட்ட நேரத்தில் ஒருவன் கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வருகிறான் என்றால் இவன்தான் அல்லாஹுவின் பார்வையில் உண்மையான வீரன் என்று அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள். நல்ல ஒரு கருத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கோபம் ஏற்பட நியாயமே இருக்காது இல்ல, அவன் கோபம் ஏற்படுறது அநியாயம். சில பேருக்கு நியாயமே இருக்காது, சண்டை சச்சரவு ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், இவன் மேலதான் தப்பு இருக்கும், இவன் கோபப்படுவான். இவன் படக்கூடிய கோபம் இருக்கிறது அநியாயமான கோபம். ஆனா உனக்கு என்ன நியாயம் இருக்கு? நீ தான் ஏமாற்றி இருக்கிற, அநியாயம் பண்ணி இருக்கிற, திருடி இருக்கிற, தவறு செஞ்சிருக்கிற. உன்னை ஒருத்தன் திட்டினான நீ ஏன் கோவப்படணும்? கோவப்படுறதே அநியாயம். இப்ப கடன் வந்து ஒரு நபர் கொடுக்கிறார், கொடுத்த நபர் தவணை தாண்டி இருச்சேங்கிறதுக்கு வந்து சண்டை போடுறாரு. நீங்க அவர் சண்டையிடுவதற்கு மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்கு. இவன் கோவப்படுவான், நீ என்ன கடனை கொடுத்துட்டு இப்படிலாம் வந்து சண்டை போடுற, எனக்கு மான மரியாதைலாம் இருக்கு. மான மரியாதை இருந்தா தவணைக்குள்ள கொடுக்கணும், அதான் அடிப்படை. ஏன்னா மார்க்கம் என்ன சொல்கிறது என்றால், தவணைக்குள் கொடுக்கவில்லை என்றால் அந்த நபர் திட்டி வாங்குவதற்கு அனுமதி இருக்கு. ரசூல்லாவை திட்டுகிறார், ரசூல்லாவையே அது தவணை கூட முடியல. அந்த வந்து திட்டக்கூடியவர் ரசூல்லாவிடத்திலே கடுமையான சொற்களை பயன்படுத்தக்கூடியவர் தவணையெல்லாம் முடியல. ரசூல்லா தவணை முடியக்கூடிய அளவுக்கெல்லாம் கால அவகாசம் கொடுக்கல. தவணைக்குட்பட்ட நேரத்தில் வந்து கடுமையான சொற்களை சொல்லி கடனை பெறுகிறார். அப்ப ரசூல்லா சொன்னாங்க, கடனை கொடுத்தவருக்கு அதை திருப்பி வாங்கும் போது சில சொற்களை சொல்வதற்கும் அவருக்கு மார்க்கம் உரிமை கொடுத்திருக்கு. அப்ப நம்ம நியாயமற்ற முறையில கோவப்படுறோம் இங்க, அதை இஸ்லாமிய மார்க்கம் அநியாயம் என்று சொல்கிறது. அது பாவத்துக்குரிய காரியமா பார்க்குது. நமக்கிட்ட நியாயம் இருக்கிறது, நான் கோவப்படலாம், நான் அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறேன், இந்த இடத்துல நான் கோவப்படுவதுதான் நியாயம் என்ற இடத்துல ஒரு மனிதர் கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வருகிறார் என்றால் இஸ்லாம் அவர் மகத்தான காரியத்தை செய்தவராகவும் பெரும் வீரராகவும் பார்க்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியுது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்கலாம், அந்த குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் நடக்கிற சில கோபதாபமான சூழ்நிலைகள். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் அம்மையாருடைய, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் தேன் சாப்பிட்டு விட்டு வருவது அவர்களுடைய வழக்கமாக இருந்தது. அப்ப ஆயிஷா நாயகி, ஹப்சா நாயகி, இந்த இரண்டு வேற மனைவிகள், இந்த ரெண்டு மனைவிமார்களும் என்ன செய்யறாங்கன்னா முன்னாடியே மஷூரா செய்யறாங்க. ரசூலுல்லாஹ் யார்கிட்ட உங்ககிட்ட வரலாம் அல்லது என்னிடத்துல வரலாம், வந்தால் உங்கள் மீது ஒரு கெட்ட துர்வாடை வீசுகிறது அப்படின்னு சொல்லுவோம். ரசூலுல்லாஹ் தேன் சாப்பிட்டதை சொல்லுவாங்க. பிறகு தேன் சாப்பிட மாட்டேன்னு ஒரு முடிவெடுப்பாங்க. சாப்பிடலைன்னா அந்த அம்மையார் வீட்டுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. கரெக்டா டைமிங் தான் போகணும். பத்து மனைவி, ஒரு மனைவிக்கு ஒரு நாள்னா ஜைனப் வீட்டுக்கு ஒரு நாள் தான். அடிக்கடி போக வேண்டியது இருக்காது இல்ல, தேன் சாப்பிடுவதனால தானே அடிக்கடி போறது அப்படின்னு இவர்களாக முடிவெடுத்து நபி வரும்பொழுது ஒரு பேச்சு பேசுறாங்க. உங்கள் மீது ஒரு கெட்ட துர்வாடை வீசுது, மரத்திலிருந்து வரக்கூடிய அந்த பிசினுடைய நாத்தம் வீசுகிறது, அதனால நெருங்காதீங்க அப்படிங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவங்க செய்த சூழ்ச்சியை உணராமல் என்ன வார்த்தை சொல்கிறார்கள் என்றால், நான் இனி தேன் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. மனைவியினுடைய திருப்திக்கு சொன்ன வார்த்தை.
அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான், யா அய்யுஹன் நபியு லிம துஹர்ரிமு மா ஹல்லல்லாஹு லக் தப்தகி மர்தாத் அஸ்வாஜிக் வல்லாஹு கஃபூர் ரஹீம். நபியே, அல்லாஹ் ஹலாலாக்கியதை உங்கள் மனைவியினுடைய திருப்தியை நாடி நீங்கள் எப்படி ஹராமாக்கலாம்? அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், நிகரில்லா அன்பாளன் என்று சொல்லி நபியை கடுமையான முறையில் அல்லாஹ் வசைபாடுகிறான். அதன் தொடர்ச்சியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தவறு செய்த அந்த இரண்டு மனைவிமார்களையும் அல்லாஹ் சொல்கிறான், வ இன் சகத் குலூபுக்குமா, உங்கள் இருவருடைய உள்ளம் கடினமாகி விட்டது, நெருங்கி விட்டது என்று சொல்லி நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள், இல்லை என்றால் உங்களை விட சிறந்த மனைவிமார்களை அல்லாஹ் இந்த நபிக்கு தருவான் என்று சொல்லி அந்த மனைவிமார்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடுமையான விமர்சனங்களை செய்கிறான். இந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனைவி மீது ஒரு நியாயமான முறையில் ஒரு கோபப்படுறாங்க. கோபப்பட்டு அதுக்கு என்ன செய்யறாங்கன்னா, கணவன் மனைவிக்கு மட்டும் ஒரு சில சட்டங்கள் இருக்கிறது. அதுல ஒண்ணு வந்து என்னன்னா, இயான் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி ஒரு குறிப்பிட்ட காலங்கள் பேசாமல் படுக்கை விட்டு பிரிவதற்கு கணவன் மனைவிக்கு மட்டும், மற்ற உறவெல்லாம் மூன்று நாளைக்கு மேல பேசாம இருக்கக்கூடாது. இந்த கணவன் மனைவிக்கு மட்டும் மார்க்கம் என்ன சொல்றதுன்னா, கொஞ்சம் கூடுதலான நாட்கள் சண்டை போட்டு பேசாம கூட இருக்கலாம், தவறு கிடையாது. அதை வந்து என்னன்னா உணர்த்துவதற்காக செய்யக்கூடியது என்று மார்க்கம் சொல்லுது. ரசூல்லா அப்படிப்பட்ட அந்த வழிமுறையை கையாளுறாங்க. அந்த நேரத்தில் ரசூல்லாக்கு கால் முறியுது. ஒட்டகத்திலிருந்து இறங்கும் போது கால் முறிந்து ஒரு மாத காலம் பள்ளிவாசலுக்கு ஜமாத்து தொழுகைக்கு செல்ல முடியாத சூழ்நிலைக்கும் ரசூல்லா தள்ளப்படுறாங்க. அப்ப வீட்டுல ஒரு பரல் இருக்கு, அந்த பரல்ல தான் ரசூல்லா ஒரு மாதம் தங்கி இருக்கிறாங்க. சாப்பாடு வேலைக்கு சாப்பிட்டுட்டு அங்க, அதாவது உணவு கிடைக்கும் போது சாப்பிட்டுட்டு அங்கேயே தொழுது கொண்டு ஒரு மாத காலம் இருக்கிறாங்க. அப்ப மனைவிமார்கள்ட்ட என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, ஒரு மாத காலம் உங்கள்கிட்ட எந்த விதமான பேச்சுவார்த்தை கிடையாது, பேச மாட்டேன், உங்களுடைய குற்றத்தை உணர வைக்கணும், தப்பு ஏன் மேல கிடையாது, ஓ மேலதான். ஆனா நீங்கள் செய்த சூழ்ச்சி என்னையும் தவறுக்குரியவனாக மாற்றி விட்டது, ரப்புடைய கண்டனத்துக்குரியவனாக மாற்றி மாற்றி விட்டது. அதனால ஒரு மாத காலம் எந்த மனைவி கிட்ட பேசலங்கிறாங்க, முடிவெடுக்கிறாங்க. பரல் மேல போய் தங்குறாங்க. ஒரு மாத காலம் ஆகிறது, காலும் கொஞ்சம் குணமாகிறது. ரசூல்லா இருபத்தி ஒன்பது இரவுகள் முடிந்து இருபத்தி ஒன்பது நாள் முடிந்து பரல்ல இருந்து இறங்குறாங்க. இந்த தவறு செய்த மனைவிமார்கள்லாம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே ஒரு மாசம் சொன்னீங்க, இருபத்தி ஒன்பது நாள் தான் முடிஞ்சிருக்கு. பனிஷ்மெண்ட் யாருக்கு? பனிஷ்மெண்ட் மனைவிமார்களுக்கு. ஒரு நாள் இல்ல, நாலு நாளைக்கு முன்னாடி வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் ஏத்துக்கணும்ல, அதான மனநிலை. பரவாயில்ல, ரசூல்லா நம்மளோட ஒரு மாசம் பேச மாட்டேன்னாங்க, ஒரு இருபத்தஞ்சு நாள் இறங்கி வந்துட்டாங்க. நம்ம அப்படியே ஆளை வந்து என்ன பேசி நம்ம நம்ம வழிக்கு கொண்டு வந்துடணும், நம்முடைய அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்ம மாறி இருக்கணும் அப்படிங்கிற மனநிலை இல்லாம இருபத்தி ஒன்பது நாள் தான் இருக்குது. நீங்க எத்தனை நாள் சொன்னீங்க? ஒரு மாசம் சொன்னீங்க. அப்ப முப்பது நாள் கழிச்சு தானே வரணும், ஒரு மாதம் ஒரு இருபத்தி ஒன்பது நாள்ல ஏன் வந்தீங்க அப்படிங்கிற விதத்தில் ஆயிஷா நாயகி ரசூலாவை பார்த்து கேட்கிறாங்க. இப்ப உண்மையில இந்த இடத்துல இன்னும் உச்சக்கட்ட கோபம் வரணும். அதான சூழ்நிலை. நம்ம ஒரு தவறு, அவங்க தவறு செய்தார்களே என்பதற்கு ஒரு கண்ட ஒரு கண்டனத்தை தெரிவித்தால் அந்த கண்டனம் நீங்க தெரிவிச்சதெல்லாம் சரி கிடையாது, இன்னும் கொஞ்சம் கூட என் மேல கோவப்படலாங்கிற மாதிரி இன்னும் ஆத்திரத்தை தூண்டுகிற சில வார்த்தைகளை சொன்னால் அது ஏராளமான கணவனார் இதுதான் பிரச்சனை கூடும். பிரச்சனை ஏன் கூடும்னா, ஒரு ஒரு காரியம் நடந்திருக்கும், ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கும், அதனால கணவன் கோபத்துல இருப்பார். அந்த கோபத்தில் இருக்கிறவர் மறுபடியும் போய் குத்துறது, அதுதான் இன்னும் சண்டைகளை அதிகப்படுத்தக்கூடிய பல குடும்பத்தில் நடக்கிற நிகழ்வு. இதே நிகழ்வு அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா மூலமாக ரசூலாக்கு நடக்குது. ரசூலா புரிஞ்சுக்கிறாங்க, இவங்க மனநிலை இவ்வளவுதான், நம்ம என்னதான் திருத்தணும்னு போய் ஒரு மாசம் உட்கார்ந்து பிரயோஜனம் கிடையாது, மனநிலை இதுதான். ரசூலா சொல்றாங்க, மாதம் என்பது இருபத்தி ஒன்பதும் உண்டு முப்பதும் உண்டு. இப்ப இந்த மாசம் இருபத்தி ஒன்பது, பிறைய பார்த்து புது மாசம் வந்துருச்சு, நான் ஒரு மாசம் தானே சொன்னேன், ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நபி நபி அவர்கள் தன் மனைவி இடத்துல இவ்வாறு விளக்கம் கொடுத்தார்கள் என்ற செய்தியை பார்க்க முடிகிறது. அதே போன்று இன்னொரு சம்பவத்தை பாருங்க. ஒரு முறை அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா வந்து கடுமையான தலைவலியில பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கடுமையான தலைவலி. அந்த தலைவலியில என்ன சொல்றாங்கன்னா, இந்த தலைவலி எனக்கு மரணத்தை தந்துருமோ. நம்மள நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு வியாதி வந்துருச்சுன்னா மௌத்து பத்தின சிந்தனைகள் வரும். அது ஈமான் கொண்டவர்களுடைய பண்பு. திடீர்னு மௌத்தாயிருவோமோ. ஈமான் அல்லாதவர்களுக்கு அந்த அந்த மரண பயம்லாம் கிடையாது. நம்ம மௌத்தாயிருவோமோ, அல்லாஹ்வுடைய விசாரணைக்கு போயிருவோமோ, அந்த சிந்தனை இயல்பா வரும். ஆயிஷா நாய்க்கு அந்த வார்த்தையை சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீ கவலைப்படாத, ஒருவேளை நீ மரணித்து விட்டால் உனக்கு நான் தொலை வைக்கிறேங்கிறாங்க. இது பாக்கியமா இல்லையா? ரசூல்லா காலத்துல வாழ்ந்து, ஏன்னா நபி அவர்கள் நபி அவர்கள்ட்ட சொல்லப்படாமல் ஒரு ஜனாசா, ஒரு பெண் ஜனாசா அடக்கம் செய்யப்படுது. ரசூல்லா மறுநாள் காலையில் சென்று அந்த பெண் ஜனாசாவுக்கு தொலை வைத்து விட்டு சொன்னார்கள், என் காலத்தில் வாழ்ந்து என் சமூகத்துல ஒரு நபர் மரணித்து விட்டார் என்றால் அவருக்காக நான் தொலை வைத்தால் கபர்ல ஒளி ஊட்டப்படும். நாங்க ரசூல்லா ஏன் தொழுகையை கபர்ல அவருக்கு ஒளி ஊட்டப்படும், அது ஒரு நன்மை, அது ஒரு பாக்கியம். அப்ப இந்த பாக்கியம் சஹாபாக்களை தவிர, அதுலயும் சஹாபாக்கள் எல்லாரும் கிடைக்கல. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கிடைச்சதா? கிடைக்கல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கிடைச்சதா? கிடைக்கல. நபி மௌத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் அந்த சூழ்நிலையில மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் கிடைத்த பாக்கியம். அப்ப அந்த மாதிரி ஒரு பாக்கியம் உனக்கு கிடைக்கலாம், நீ மௌத்தாயிட்டேன்னா நான் தொலை வைக்கிறேன். இந்த வார்த்தை ஏதாவது தப்பு இருக்குதா? இதை எல்லாருமே பாக்கியமா தான் நினைப்பாங்க. ஆயிஷா நாயகியும் தவறான நினைக்கல. ஆனால் இந்த இடத்துல குத்துறாங்க ஒரு வார்த்தையை சொல்லி என்ன சொல்றாங்கன்னா, நான் எப்ப மரணிப்பேன், எப்ப நீங்கள் மற்ற மனைவிமார்களிடத்தில் சென்று வாழலாம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீங்களா? அங்க அந்த எண்ணமே கிடையாது. அந்த எண்ணம் உலகத்துல வேற யாருனாலும் படலாம். ரசூல்லா அப்படி நினைப்பாங்களா? ரசூல்லா ஏதோ ஏதாவது ஒண்ணு சேர்றதா இருந்தா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, இதுதான் காரணத்தை தெளிவுபடுத்திடுவாங்க. இந்த ஸ்ட்ரைட்டா இல்லாம இந்த ஒளிச்சு மறைச்சு பேசுற வேலை ரசூல்லாட்ட கிடையாது. அந்த மாதிரி எண்ணம் கொள்ளக்கூடிய நபரும் ரசூல்லா கிடையாது. இது ஆயிஷா நாய்க்கு நல்லா தெரியும். ஆனா அந்த பெண்ணுடைய புத்தி எப்படி இருக்கும், எந்தெந்த சூழ்நிலையிலலாம் ஒரு நபரை, அதுல குறிப்பா கணவரை டேமேஜ் பண்ண முடியும், அது இயல்பு, அது மாற்ற முடியாது. அப்ப ஆயிஷா நாயகி சொல்லுகிறார்கள், என்னை நான் மரணித்த பிறகு என்ன அடக்கம் செஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த நபர் மரணத்தை வந்து ரசூலாவை முதல்ல இழுத்தாங்க. யார் இழுத்தா? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நான் மௌத்தாயிருவணுங்கிறாங்க. ரசூல்லா என்ன சொன்னாங்க, மௌத்தாயினா நீ கவலைப்படாதவன், நான் உனக்கு தான் தொலை வைக்கிறேன். அப்ப ரசூல்லா மறுமை சார்ந்த விஷயத்தை சொல்லும் பொழுது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நான் எனது மரணத்தை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
நான் மௌத்தாயிட்டு அடுத்த மனைவிமார்களோட போய் இருக்கலாம் நீங்க நினைக்கிறீங்களா? நாங்க ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல கோபப்படுவதற்கு நியாயம் இருக்கு. கடுமையான முறையில கோபப்படலாம். இந்த மாதிரியான சூழ்நிலை வேற ஒரு மனைவி வேற ஒரு கணவன்ட்ட பேசியிருந்தா அங்க ரெண்டு வெட்டுன்னு ரெண்டு துண்டுங்கிற மாதிரி கடுமையான சண்டைகள் நடக்க வேண்டிய சூழ்நிலை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்ப தலைவலி உனக்கு கிடையாது, எனக்கு தான் தலைவலி. இப்ப என்ன இந்த வார்த்தையை சொல்லி நபி அவர்கள் கோபப்பட வேண்டிய சூழ்நிலையில் கூட தனது கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து அந்த பெரிய பிரச்சனை வெடிக்க வேண்டிய இடம் ரசூலுல்லாஹ் சிம்பிள் ஆக்கிட்டு போயிட்டாங்க. பெரிய பிரளயம் வர வேண்டிய ஒரு இடம் கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வந்ததுனால அங்க பிரச்சனைன்னு ஒண்ணு நடக்காமல் போனது. இதைத்தான் இந்த முஸ்லிம் சமூகத்தவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்க நான் கோபப்படலைன்னா இங்க பிரச்சனை நடக்காதுன்னா கோபப்படக்கூடாது. இங்க கோபப்படுவதன் வாயிலாக என்ன நடந்துற போது? இன்னும் யோசிச்சு பாத்தீங்கன்னா அந்த கோபம் இருக்குத, பிறர் செய்த தப்புக்கு நமக்கு நாமளே கொடுத்துக்கிற தண்டனை தான் கோபம். கோபம் கொள்றதுனால சும்மாலாம் கிடையாது, நம்முடைய பிளட் பிரஷர் அதிகமாகும். கோபப்படுறதுனால நம்முடைய உடல் ஆரோக்கியத்துல எவ்வளவோ பல மாற்றங்கள் ஏற்படும், அது பாதிப்பை கொண்டு போய் தரும். அடுத்தவன் ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, பிள்ளை வீட்டுல ஒரு பொருளை கீழே போட்டு உடைச்சிருச்சு, இது புள்ள செஞ்ச தப்பு. பிள்ளையை கண்டிக்கிறது வேற, பிள்ளையை அடிக்கிறது வேற, அதெல்லாம் தனி. நான் கோபப்பட்டேன் என்றால் என் புள்ள செஞ்ச தப்புக்கு நான் எனக்கு நான் தண்டனை கொடுத்துக் கொள்கிறேன், அதான உண்மை. அப்ப இஸ்லாமிய மார்க்கம் கோபப்படக்கூடாது, கோபத்தை கட்டுக்குள் கொண்டு வாங்க. அது உறவு முறைகளுக்கு மத்தியில், கணவன் மனைவிக்கு மத்தியில், குடும்பத்தார்களுக்கு மத்தியில், சமூகத்திற்கு மத்தியில் இது போன்ற அனாவசியமான கோபம் உங்களை நீங்கள் அழித்துக் கொண்டு உங்களுக்கு ஒரு பெரும் பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை என்பதை மார்க்கம் சொல்லுது. அல்லாஹ் திருக்குரானில் கோபம் குறித்து சொல்லும் பொழுது, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபி ஸர்ராயி வத்தர்ராயி வல் காலிமீனல் கைல வல் ஆஃபின அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். இரையச்சம் கொண்டவர்கள் யாரு தெரியுமா? அவங்க வறுமையிலும் செலவழிப்பார்கள், செழிப்பிலும் செலவழிப்பார்கள். இந்த சதக்கா செய்யற அவனுடைய பண்பாடு, இரையச்சவாதிகள் பண்பாடு எப்படி இருக்குன்னா, செழிப்புல இருந்தா நிறைய கொடுப்பாங்க, வறுமையில இருந்தா ஒரு குறிப்பிட்ட அளவு கொடுப்பாங்க, ஆனா நிறுத்த மாட்டாங்க. தர்மம் போய்கிட்டே இருக்கும், வண்டி அது சுழன்று கொண்டே இருக்கும். அதே போன்று அவர்கள் கோபத்தை மென்று விழுங்குவார்கள், மக்களை மன்னிப்பார்கள், நன்மை செய்பவர்களை அல்லாஹ் விரும்புகிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அப்ப கோபத்தை மென்று விழுங்குவது என்பது இரையச்சவாதிகளுடைய ஒரு அடிப்படை பண்பு. இதை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அந்த பண்பை வளர்த்து கொண்டவர்களாக நாம் நம்முடைய சூழ்நிலையில், வாழ்க்கை சமுதாயத்தில் நல்லபடியான ஒரு ஓட்டத்தின் அடிப்படையில் செயல்பட வேண்டும். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான கேள்வி கேட்டலாமா? இரையச்சவாதிகளுடைய மூன்று பண்பு அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். என்ன பண்பு தெரிஞ்சவங்க கையை தூக்குங்க, நான் கேட்கிறேன். இறையச்ச இதான் கடைசியா சொன்ன வசனமே தான். இரையச்சவாதிகளுடைய மூன்று பண்பு. சரிபாய்க்கு தான் நினைக்கிறேன். சுலைமான் பாய் சொல்லுங்க.
வாக்குறுதி கொடுத்த வாக்கு.
அது நான் சொல்லலையே, நீங்க சொல்றீங்களா? சொல்லுங்க.
பாவத்தை அந்த செ- செய்த இதை வந்து மன்னிப்பாங்க.
சரி,
அதுக்கு பிறகு அந்த கோபம் வந்து அதை கொண்டு முழுங்குவாங்க.
வேற?
மக்களை மன்னிப்பார்கள்.
மக்களை மன்னிப்பார்கள் முதல்ல சொல்லிட்டீங்க. மூணு பண்பு: மக்களை மன்னிப்பார்கள், கோபத்தை மென்று விழுங்குவார்கள். இன்னொரு பண்பு இருக்க, ஞாபகம் வரலையா? சரி, சரி பாய் சொல்லுங்க.
வறுமையிலும் செழிப்பிலும் நல்வழியில் செலவிடுவார்கள்.
வறுமையிலும் செழிப்பிலும், அதாவது ஆமா, வறுமையிலும் செழிப்பிலும் சதக்கா செய்வார்கள், மக்களை மன்னிப்பார்கள், கோபத்தை மென்று விழுங்குவார்கள், நன்மை செய்பவர்களை விரும்புகிறான். ஏன் அதை தொடர்ச்சியாக நன்மை செய்பவர்களை விரும்புகிறான்? அந்த மூணு நன்மைங்கிறான்ல. சரியான பதில் சரி பாய் தான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.